எல்லாம் ஃபிக்கு கிதாபுல இருக்குன்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் நம்ம பதில் சொல்ல போறோம் இப்போ. ஆனா அவங்க வாசித்ததில் தவறு அப்படிங்கிறது எங்களுடைய உறுதியான நிலைப்பாடு. இதுல 2-3 பேரு அந்த ஃபிக்கு கிதாபுல இருந்து சொன்னாங்க. இப்ப அவங்க ஒவ்வொருவரும் யார் யாரெல்லாம் என்ன சட்டம் சொன்னாங்களோ அவங்க கிதாபுல அந்த வாசகத்தை காமிக்கணும். ஏன்னா அந்த வாசகத்தில் தவறு இருக்கிறது. அந்த வாசகத்தை அரபியை படித்து அவர்கள் அர்த்தம் சொல்லணும். யாரு எந்த ரிப்போர்ட்டை வச்சாங்களோ அவங்க படிக்கணும். அவங்க வேண்டாம் சொல்லணும், எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னா தெரிஞ்சவங்க கொடுக்கணும், தெரிஞ்சுன்னு சொன்னா அவங்க தான் படிக்கணும். படிச்சு அர்த்தத்தை வச்சணும். ஏன் தெரியுமா அர்த்தம் வைக்க சொல்றோம்? அப்பதான் அந்த கிதாபை எங்களுக்கு பிறகு தரணும், பக்கத்தோட எங்களுக்கு தரணும். நீங்க அர்த்தம் வச்ச தவறுன்னு அப்பதான் எங்கனாலும் சொல்ல முடியும். ஏன் நாங்க வாசிச்சு அர்த்தம் சொல்றோம்? நாங்க அதுல இருந்து தெளிவுபடுத்துறதா இருந்தா நீங்க வாசிச்சுங்களே அர்த்தம் வச்சுங்களே இந்த தவறு அப்ப நாங்க சொல்றதா இருந்தா நீங்க எப்படி வாசிச்சுங்க புரிஞ்சுங்க எங்களுக்கு தெரிஞ்சாகணும். அப்பதான் நாங்க சுட்டி காட்ட முடியும். யார் யாரு வச்சாங்களோ, ஒரு சில பேர் ஒரு சில வச்சாங்க, ஒரு சில பேர் அந்த கிதாப் வச்சாங்க. அவர் அவர்கள் அதுக்கு தோதான இபாரத் மக்கள் மன்றத்திலே இங்க சொல்லிவிட்டாங்க இருக்கு இருக்கு இருக்குன்னு. நாங்க தப்பு இருக்குங்கிறோம், நீங்க கரெக்ட் தாங்கிற வாசிச்சு காமிங்க. நீங்க புரிஞ்சது தப்புன்னு நாங்க சொல்லுவோம். இந்த மன்றத்திலே சொல்லுவோம், வெளியில எல்லாம் கிடையாது. ஒவ்வொன்னுக்கும் சொல்லுவோம். ஒவ்வொன்னா நீங்க வாசிக்காம பண்ணணும். இல்ல நாங்க எங்களால சொல்லதான் முடியும், தமிழ்ல எழுதி வச்சத அரபி வாசிக்கிற ஞானம் எங்களுக்கு இல்லைன்னு அவர்கள் ஒப்புக்கொண்டால் அவர்களில் யாருக்கு அந்த திறமை இருக்கிறது கொடுக்கணும். ஆனா ஒப்புக்கொண்டு கொடுக்கணும். இல்ல எங்க இஷ்டம் இதெல்லாம் கொண்டு வர முடியாது. இதுல அப்ப மக்களுக்கு தெரிஞ்சுக்கோ, இவங்கெல்லாம் அரபி படிக்கிறத வருதா அதான் இப்படி சொல்றாங்கன்னு மக்கள் வாங்குவாங்க. ஆனா நீங்களும் அரபி ஓதிருக்குன்னு சொல்றீங்க. அப்ப ஆனா அவங்கவுங்க சொல்லுங்க, நீங்க என்னதான் இங்க விளக்கம் கொடுத்தா யாரா கொடுத்தால் என்ன, எங்களுக்கு ஒருவர் கொடுத்தால் போதும் என்று சொன்னால் நீங்க சொல்லலாமே தவிர மக்கள் நினைப்பார்கள் இவர் வாசிக்க தெரியா போல தெரியுது, அதனால தான் இப்படி கொடுக்குறான்னு மக்கள் வாங்குவாங்க. அதனால நீங்க இனிமே அடுத்து உங்களுக்கு வரக்கூடியது அதான் நான் பதில் சொல்ல தயாரா இருக்கிறோம். நீங்க வாசிங்க, அர்த்தம் சொல்லுங்க.